ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் srkmathan. இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் ரீசென்ட்லி இது எல்லாருக்குமே நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் தூத்துக்குடியிலே நிறைய பேர் நடந்திருக்கு, நிறைய முக்கியமான பேஜ் எல்லாத்துக்குமே நடந்திருக்கு. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அக்கௌண்ட் வந்து பேன் ஆகுது, இல்லை அப்படின்னா அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆகுது. ஸோ என்ன அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட், சில பேருக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட், சில பேருக்கு என்ன யூடியூபே போயிடும். ஸோ இது என்ன ரீசன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையாவே தேடுவோம். ஸோ எதுக்காக இது போச்சு, ஏன் போச்சு, என்ன போச்சு அப்படின்னு சொல்லி நிறைய தேடுவோம். பட் என்னோட ஒரு சஜஷன் என்ன அப்படின்னா, நான் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டதுக்கும் நான் சஜஷன் சொல்லியிருப்பேன். ஸோ நிறைய பேர் கேட்டாங்க எதனால அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காம லைக் பண்ணணும். அண்ட் இன்னொன்று, நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த சேனலை பாருங்க. அண்ட் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எல்லாருமே இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். பட் என்ன அப்படின்னா, நமக்கு ஃபாலோவர்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம ரொம்பவே வருத்தப்படுவோம். ஸோ வருத்தப்படுறோம் அப்படின்றனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, யார்கிட்டயா ஒருத்தர்ட்ட இல்லை எவனா ஒருத்தர் பேஜ் நடத்திட்டு இருப்பான், என்கிட்ட நூறுரூவா கொடுங்க நான் உங்களுக்கு ஆயிரம் ஃபாலோவர் ஏற்றி தரேன். அதுவும் அந்த ஃபாலோவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கானிக், இன்ஆர்கானிக், அதாவது ஒரிஜினலாகவும் இருக்கும். அதாவது இந்தியாவில் ஒரிஜினலாக இருக்கிற அக்கௌண்ட்டும் நாங்கள் உங்களுக்கு ஃபாலோ பண்ண வைப்போம். இல்லை நீங்கள் வந்து கம்மியாக காசு தரீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் ஃபேக் ஃபாலோவர்ஸும் ஏற்றி கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. சில பேர் லைக்ஸ் ஏற்றி கொடுக்குறாங்க, சில பேர் கமெண்ட் ஏற்றி கொடுக்குறாங்க, சில பேர் அதை எப்படி ஃப்ரீயாக போடலாம்னு கண்டுபிடிச்சி அதெல்லாம் பண்ணுறாங்க. பட் நான் கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னா, நிறைய பேரோட அக்கௌண்ட்ல my old ID disabled அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இல்லைன்னா my old I D is hacked, அதில் நான் வந்து ஒரு hundred K follower, three hundred K follower வச்சிருந்தேன், பட் இப்போ எனக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போட்டிருக்காங்க. பட் எனக்கு என் ஃப்ரெண்டில், அதாவது என்னோட ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, ஸோ அதில் நிறைய பேர் என்னன்னா ஃபேக் ஃபாலோவர்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க அக்கௌண்ட்லாம் என்ன ஆச்சுன்றது எனக்கு தெரியும். ஸோ மோஸ்ட்டாக நம்ம என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மோஸ்ட்டாக ஃபேக் ஃபாலோவர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக அந்த அக்கௌண்ட் வந்து டிசபிள் ஆயிரும். அதாவது எதுவுமே பண்ண முடியாது. அதை நீங்கள் போய் உட்காந்து என்ன ரிப்போர்ட் கொடுத்து நீங்கள் வந்து கஸ்டமரில் போய் என்ன நீங்கள் வேற போய் என்ன பேசினாலும் சரி, இல்லை ஃபீட்பேக் கொடுத்து நீங்கள் கான்டாக்ட் கொடுத்து சப்போர்ட் கொடுத்து என்ன பண்ணாலும் அந்த அக்கௌண்ட்டை திரும்ப எடுக்க முடியாது. நீங்கள் சைபர் சைட்லேயே போனாலும் எதுவுமே அந்த அக்கௌண்ட்டை பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் அதில் ஃபேக் ஃபாலோவர் யூஸ் பண்ணியிருந்தா. சில பேர் என்ன அப்படின்னா ஃபேக் ஃபாலோவர் யூஸ் பண்ணி நம்ம செலிபிரிட்டி ஆயிடலாம், இல்லை நிறைய பேருக்கு நம்ம தெரிய வச்சிடலாம் அப்படின்ற போது கொஞ்சம் கூட அவங்களுக்கு மைண்டில் மூளையில் என்ன அப்படின்னா, நூறு கே இருக்குன்றது ஓகே, பட் அந்த நூறு கேல ஆயிரம் பேர் தான் உங்களுக்கு தெரியும். மிச்சம் மிச்சம் வந்து ஒரு நைன்டி, அதாவது என்ன சொல்றது, நைன்டி நைன் கே வந்து உங்களுக்கு யாரையுமே தெரியாது அப்படின்னா உங்களை யாருக்குமே தெரிலன்றது தான் உண்மை. உங்கள் பேஜ் வேணால் ஹண்ட்ரட் கேல இருக்குமே தவிர வெறும் ஆயிரம் பேருக்கு தான் உங்களுக்கு தெரியும். உங்களோட லைக்ஸ், உங்கள் ஃபாலோவர்ஸ், அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே மோஸ்ட்டாக நூறு, அதாவது நூறு ஃபாலோவர் வச்சிருக்கவங்க கூட ஒன் மில்லியன் வந்து ஈஸியாக எடுத்துடலாம் வியூஸில். ஸோ அது அது டஸ் not matter. அந்த அந்த ஒன் மில்லியன் வியூஸில் எத்தனை உங்களுக்கு தெரியும் பார்த்தா அந்த ஒன் மில்லியன் பேரும் உங்கள் வீடியோ பார்த்துருப்பாங்க. பட் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் ஜஸ்ட் உங்கள் உங்களோட வீடியோவை அவங்க ஸ்வைப் பண்ணி பார்த்துருப்பான். பட் நிறைய பேருக்கு என்ன ஆசை அப்படின்னா, நம்ம ஒரு டென் கேயாவது ரீச் பண்ணணும். என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, அட்லீஸ்ட் பத்தாயிரம்டா, பத்தாயிரம் ரீச் பண்ண நம்ம செலிபிரிட்டி ஆயிடலாம். ஸோ எல்லாமே ஓகே தான். பட் அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா என் அக்கௌண்ட் ஒன்று காட்டுச்சு, பொட்டன்ஷியல் அப்படின்னு ஒன்று காட்டுச்சு. அது உள்ள போனால் it is potential spam அப்படின்னு போட்டு ஒரு பத்து அக்கௌண்ட் இருந்துச்சு. அந்த பத்து அக்கௌண்ட் யாரும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாத அக்கௌண்ட், அது ஒரு ஃபேக் அக்கௌண்ட் போல. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அன்ஃபாலோ பண்ணிட்டு அதை ரிமூவ் பண்ணி விட்டேன். ஸோ யாரும் நமக்கு தெரியல எதுக்கு அது யூசிங் அப்படின்னு சொல்லிட்டு. So most of the time பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேக் ஃபாலோவர் யூஸ் பண்ணி ஃபாலோவர்ஸ் வச்சிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு அந்த அக்கௌண்ட் ஒன்றும் ஆகலனாலும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ எப்போ வேணால் அந்த அக்கௌண்ட் டிசபிள் ஆகலாம். அதை நம்மளால எடுக்க முடியாது. நம்ம என்னதான் ஃபேக் ஃபாலோவர் வச்சுட்டு நம்ம பெரிய ஆளுன்னு காட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதில் எத்தனை பேர் நம்மளை பார்க்குறாங்க அப்படின்றது தான் நம்மளோட ரியல் நேச்சரே. ஸோ என்னோட ஒரு மெயின் கன்சர்ன் என்ன அப்படின்னா, நியாயமா இருக்கிற நமக்கு எதுக்கு இந்த மாதிரி ஃபேக் ஃபாலோவர் அப்படின்றது தான் என்னோட இது. நீங்க உங்களோட கண்டென்ட், இப்போ என்னோட ஒரு கண்டென்ட் நல்லா ரீச் ஆயிருக்கும், ஒரு கண்டென்ட் ரீச்சே ஆகாது. ஸோ அதுக்குன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு வந்து ஃபேக் ஃபாலோவர் வச்சு லைக்கோ கமெண்ட்டோ ஏற்றினேன் அப்படின்னா அதுல எனக்கு என்ன லாபம் இருக்கு? பத்து பைசா லாபம் கிடையாது. எனக்கு ஒரு நாள் என் அக்கௌண்ட் போக தான் போகுது. So most of the time fake follower use பண்றது வந்து கேவலமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா அப்படி நம்ம காசு கொடுத்து ஒரு வாங்குறதுக்கு நமக்கு என்ன யூஸ்ஃபுல்? இப்போ யூடியூப்ல வந்து நம்ம கஷ்டப்பட்டு ஒரு கண்டென்ட் போட்டு அது ரீச் ஆச்சு, நம்ம ஆட்சென்ஸ்லாம் இது பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏர்னிங்ஸ் வந்து அவங்க கொடுக்க போறாங்க. ஸோ நம்ம கஷ்டப்பட்டு காசு கொடுத்து கொடுத்து அதை போட்டு போட்டு அதில் ஃபாலோவர் ஏற்றி ஏற்றி என்ன ஆகுது? ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு யூடியூபர் இருக்காரு. ஸோ சிரிப்புனா சிரிப்பு, எனக்கு அவ்வளோ சிரிப்பு. ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கே கிட்ட என்னமோ சம்திங் இருக்கு. பட் வியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸில் சும்மா போட்டாலே அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு ஆயிரமாவது எல்லாருக்கும் மேக்ஸிமம் வரும். அட்லீஸ்ட் அதில் வந்து நம்ம என்னன்னா அவர் போட்டிருக்க கடைசி ஒரு பத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூறு இரநூறு பத்து இருபது ஒரு அந்த ரேஞ்சிலே இருக்கும்போது எனக்கு என்ன அப்படின்னா அப்போ முப்பதாயிரம் ஃபாலோவரில் ஒரு ஆயிரம் பேர் கூட உங்க வீடியோ பார்க்கல அப்படின்னா முப்பதாயிரம் முப்பதாயிரம் ஃபாலோவர் யாரு? அதுவும் அவங்க வந்து ரொம்ப நாள் அந்த யூடியூப் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிட்டு ஸோ பார்க்கல அப்படின்னா ஓகே. பட் ரீசெண்ட் டைம்ஸ்ல தான் தேர்ட்டி கே அடிச்சிருக்காங்கன்னு மாதிரி அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் சிரிப்புன்றத விட எதுக்கு இந்த பொழப்பு அப்படின்றது தான் நமக்கு தோணுச்சு. ஸோ நம்ம ஃபேக் ஃபாலோவர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து வேஸ்ட்டுன்றதை நம்மளே வந்து ப்ரூவ் பண்ணுறோம். ஏன்னா இப்போ ஈஸியாக ஃபேக் ஃபாலோவர் கண்டுபிடிச்சிடலாம். இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் ஸ்வைப் பண்ணாலே ஃபாரின் ஃபாலோவர்ஸ் இருந்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் ஃபேக் ஃபாலோவர் அப்படின்றது. ஸோ நமக்கே தெரிஞ்சு அவ்வளோ தூரம் யூஸ் பண்ணி எதுக்கு அதில் எந்த விதமான நமக்கு ப்ராஃபிட்டுமே இல்லாதப்போ எதுக்கு அந்த ஃபேக் ஃபாலோவர்? ஸோ நம்ம ரியலாகவே நம்ம கண்டென்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட கண்டென்ட்டுக்கு ஏற்றாலும் நமக்கு ஃபாலோ ஆகிட்டே இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வீடியோ தான் ஒன் மில்லியன் அடிச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இப்போ டூ ஹண்ட்ரட் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது. ஸோ ஓகே, நமக்கு அது போதும். எதுக்கு நம்ம காசு கொடுத்து டென் கே அடிச்சு அதில் என்ன கிடைக்க போகுது? ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயுமே டுவெண்ட்டி கே, நான் வந்து டென் கேக்கு ஆசைப்பட்டேன், டுவெண்ட்டி கே வரைக்கும் ஏறி வந்துச்சு. ஸோ ஓகே, அதில் அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கும். இப்போ நமக்கு நம்ம வந்து நெட்டில் போய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா யார்ட்டா காசு கொடுத்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் கே ஈஸியாக வந்துடும். பட் அதனால எந்த விதமான ப்ராஃபிட்டும் அதில் கிடையாது. என்னைக்கு வேணால் நம்மளோட அக்கௌண்ட் வந்து டிசபிள் ஆகலாம். ஸோ அப்படி டிசபிள் ஆச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஹேக்கடு இப்படி இப்படின்னு போட்டு நம்ம என்ன பண்ணாலும் நீங்கள் உண்மையாக ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி நீங்கள் வந்து உண்மையிலே போட்டீங்க அப்படின்னா உங்களோட திறமைக்கு ஏற்றாப்புல உங்கள் ரீச்சபிள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கான்ஸ்டண்ட்டாக அதில் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட அக்கௌண்ட்டும் அந்த அளவுக்கு இருக்கும். உங்களால் ஈஸியாகவும் நீங்கள் கேட்டுட முடியும்.
அண்ட் இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமே நான் முப்பது அக்கௌண்ட் வந்து என்னோட அக்கௌண்ட்டை நான் பிளாக் பண்ணேன். ஸ்பேம் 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 சொல்லிட்டு பிளாக் பண்ணேன். என் அக்கௌண்ட்டும் போயிடுச்சு. போனோடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் போய் இது பண்ணேன், என்னோட அக்கௌண்ட் இந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஓகே நான் அவங்க ரிவ்யூ, அதாவது என்ன சொன்னாங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் டேஸ் நினைக்கிறேன், ஃபைவ் டேஸ் ரிவ்யூ பண்ணிட்டு ரிட்டர்ன் பண்ணுறாங்க அதான் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஃபைவ் டேஸ் ரிவ்யூ பண்ணதுக்கப்புறம் எந்த விதமான ஸ்பேம் இல்லாததுக்கப்புறம் என்னோட ப்ரூஃப் எல்லாம் கேட்டுச்சு, ஆதார் கார்டு எல்லாமே கேட்டாங்க. ஸோ ஆல் ப்ரூஃபும் நான் அதில் சப்மிட் பண்ணிட்டு நான் ஸ்பேம் கிடையாது அப்படின்னு நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோட இதை எடுத்துருவாங்க. ஸோ அது மாதிரி எந்த நீங்கள் யாரையா புள்ளி பண்ணிருக்கீங்க, யாரையா திட்டுறீங்க, இல்லை யாரையாவது கேவலமாக பேசுறீங்க, இல்லை யாரு கூடயே செக்ஸ் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஹராஸ்மெண்ட் பண்ணுறீங்க, அதில் இருக்கிற ரூல்ஸ் இல்லாமல் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அது அவங்க ப்ரூஃப் பண்ணாங்க அப்படின்னா, அதாவது ஸ்க்ரீன்ஷாட் மூலமாவோ இல்லை இந்த டேட்டில் இந்த சேட்டில் அவங்க அப்படின்னா ப்ரூஃப் பண்ணாலோ உங்கள் அக்கௌண்ட் டிசபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதர்வைஸ் ஃபேக் ஃபாலோவர் மட்டும் தான் அதிகபட்சம் போகிற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபேக் ஃபாலோவர் யூஸ் பண்ணாதீங்க. அண்ட் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் திட்டாதீங்க, நிறைய தேவையில்லாத விஷயத்துல எதுவுமே பண்ணாதீங்க. ஸோ இன்ஸ்டாகிராம் ரூல்ஸும் நிறைய அக்ஷமாக இருக்குது. ஸோ அதில் சில பல விஷயம்லாம் எதுவும் பண்ணாதீங்க, மு முக்கியமாக ஸ்பேம் பண்ணாதீங்க. இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நம்ம அக்கௌண்ட் போகத்தான் செய்யும். ஸோ நிறைய பேருக்கு இது தெரியல, நம்ம வந்து இன்னைக்கு காசு கொடுத்து ஃபாலோவர் வச்சுக்கலாம் இதாகிக்கணும்னு நினைக்கிறாங்க. நாளைக்கு அந்த காசும் போயிடும், ஃபாலோவரும் போயிடும், அந்த அக்கௌண்ட்டும் போயிடும், யூஸபிள் கிடையாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லணும்னா இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சு ஃபேக் ஃபாலோ யூஸ் பண்ணிட்டே வேணா வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருங்க. அண்ட் நமக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம என்னத்தை சொல்றது, இருந்து அது பட்டு, அதாவது சில பேருக்கு சொன்னா புரியாது, அடிபட்டு இருந்தா தான் புரியும். அக்கௌண்ட் போறப்போ ஃபீல் பண்ணி ஒரு பொழுதுன்னு இருக்காது. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு ஒரு நூறு ஒரு என்ன சொல்றது ஒரு நூறு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு கண்டென்ட்லாம் கிரியேட் பண்ணி வேல்யூ இல்லைன்னு சொல்லிட்டு ஃபேக் ஃபாலோ யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க நல்லா ரீச் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த அந்த அன்னைக்கு யூஸ் பண்ண அந்த ஒரு விஷயம் வந்து கட் ஆகி போயிடும். ஸோ அந்த ஒரு விஷயம் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம கண்டிப்பாக இந்த வீடியோவை அனுப்பி சொல்லுங்க, இந்த மாதிரி ஃபேக் ஃபாலோ யூஸ் பண்ணாத, கண்டிப்பாக ஒரு நாள் உனக்கும் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத முடிவு பண்ணி நீயும் போயிட்டே இருறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.